ஒரிசா பாலு என்று எல்லோராலும் வாஞ்சையுடன் அழைக்கக்கூடிய பாலசுப்பிரமணியன் மிகச்சிறந்த கடல்சார் ஆமை குறித்தான ஆய்வை நிகழ்த்திய முன்னத்தியேர். குமரிக்கண்டம், கடல் மீன் இன ஆய்வு என கடலும் கடல்சார் வாழ்வும் குறித்த ஒரு வரலாற்று பதிவை இந்த தமிழ் சமூகத்தில் விதைத்தவர். தமிழ், தமிழர், தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம், தமிழர் வணிகம் என்ற ஒரு குடையின் கீழ் தமிழ் பண்பாட்டு மீட்டெடுப்பை செய்த அற்புதமான மனிதர். ஏறத்தாழ வணிகத்தில் தமிழர்களே முன்னோடிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதை தன்னுடைய ஆய்விலே அவர் நிறுவியிருக்கிறார். நூற்றி முப்பத்தி ரெண்டு நாடுகளில் அப்பா, அம்மா, அவரை, துவரை போன்ற தமிழ் சொற்கள் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டி அங்கெல்லாம் வணிகம் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதை தன்னுடைய ஆய்விலே பதியமிட்டிருக்கிறார். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்ற குறளுக்கு ஏற்ப இடைவிடாத முயற்சி உடையவராக அவர் வரலாற்றுத் துறையிலும் மானுடவியல் துறையிலும் மருத்துவத் துறையிலும் பல ஆய்வுகளை நிகழ்த்தி இருக்கிறார். மிகச்சிறந்த அவர் ஒரு வினைத்திட்ப சிந்தனையாளராக மிளிர்ந்திருக்கிறார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்று வள்ளுவர் சொல்லுவதைப் போல வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் உடலில் மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் செய்யும் என்பதால் குறிப்பாக பெண்களிடத்திலே தங்களுடைய ஆரோக்கியத்தை காத்து கொள்வதற்காக சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் குறித்து பல நாட்கள் அவர் அதிகமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ அடுப்பங்கரையினுடைய எண்ணெய் பிசுக்கிற்குள்ளே தங்களுடைய வாழ்க்கையை புதைத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், ஜன்னல் வழியாக மட்டுமே வானத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், வானம் வசப்பட வேண்டும் என்ற சிந்தனையிலும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை நமக்கில்லை ஒத்துக்கொள் என்ற சிந்தனையிலும் தேர்ந்தவர்களாக தங்களை ஒரு தொழில் முனைவோராக மாற்றிக்கொள்வதற்குரிய ஒரு அடையாள மீட்பராக பெண்களிடையே இருந்திருக்கிறார் திரு ஒரிசா பாலு அவர்கள்.
எல்லா காலகட்டங்களிலும் ஒரு எளிய மனிதராக அவர் வாழ்ந்திருக்கிறார். என்னை ஒரு முறை அவர் உடல் நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் வீட்டிற்கு அழைத்திருந்தார். நான் சென்ற பொழுது, மணிமேகலையில் நீங்கள் ஆழமான ஓர் ஆய்வை நிகழ்த்த வேண்டுமக்கா என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுது நான் அவரிடம் கேட்டேன், உங்களுக்கு தெரிந்த தரவுகளை மணிமேகலை குறித்து சொல்லுங்கள், அவற்றையும் நான் அந்த நூலில் சேர்த்து விடுகிறேன் என்று சொன்ன பொழுது, அவருக்கு வாயில் புற்றுநோய் இருந்த அந்த நேரத்திலும் கூட, கடுமையான வலி இருந்தும் கூட, தன்னுடைய மகன் சாத்துக்குடி பழச்சாறை தந்த அந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை அருந்தி கொண்டே மணிமேகலை குறித்து ஒரு மணி நேரம் என்னோடு உரையாடினார். என் நெஞ்சமெல்லாம் மிகுந்த வேதனையோடு தான் அந்த தரவுகளை நான் சேகரித்து கொண்டிருந்தேன். அவற்றையெல்லாம் இன்றைக்கு மணிமேகலையின் பௌத்த பேரறம் என்ற நூலில் நான் சேர்த்திருக்கிறேன். அப்படியான ஒரு நூலோ அல்லது ஒரு நூற்றாண்டு வரலாறோ எதுவாக இருந்தாலும் உலக வரைபடத்தை கொண்டு விளக்கி சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஆசிரியராக ஒரிசா பால் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த நல்ல நாளிலே அவர் விட்டு சென்ற விடயங்களை அவரை தொடர்ந்து பின்பற்றி வரக்கூடிய ஆய்வாளர்கள் அவருடைய ஆய்வு சுவடுகளை தொடர்ந்து ஆய்வு நிகழ்த்தி மேலும் மேலும் புது தரவுகளை தேடி ஒரு புதிய ஆய்வை அவருடைய பெயரில் விதைக்க வேண்டும், அதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ளுகின்றேன். நன்றி. பேராசிரியர் அரங்கமல்லிகா.